ஓகே, பணம் சில ரகசியங்கள். இந்த தொகுப்பில் இன்றைக்கி பார்க்க போகிற chapter 17, பணம் சார்ந்த இலக்குகளின் முக்கியத்துவம். இந்த தொகுப்பில் எனக்கு தெரிஞ்சு இந்த சாப்டர் 17வது சாப்டர் ரொம்ப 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 முக்கியமான சாப்டர். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய, பள்ளி தற்போது பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும், கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவ மாணவியர்களுக்கும் இது மிகவும் உகந்த ஏற்ற ஒரு சாப்டர். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு இது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் தயவு செய்து அவங்களுக்கு அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மேலும் உயர நீங்கள் தான் வழிவகை செய்யணும். என் கடமையை நான் செஞ்சிட்டேன், உங்கள் கடமையை செய்யறதும் செய்யாததும் உங்களுடைய கையில் தான் இருக்குது. முடிந்த அளவுக்கு நல்ல உள்ளங்களாக இருந்தால் அடுத்த தலைமுறைக்கு அவங்களுடைய வாழ்க்கையை மேலும் சிறக்க இந்த பதிவை பகிர அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 1979ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இருக்கும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு MBA படிக்கச் சேர்ந்த மாணவர்களிடம் பாடத்திட்டங்களை நடத்த துவங்கும் முன் எல்லா மாணவ மாணவியரிடமும் 3 கேள்விகள் கேட்டார்கள். இந்த கேள்விகள்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி. இப்போது நான் கேட்கக்கூடிய இந்த கேள்விகள் உங்களுக்கு உங்களுடைய ஆழ் மனசில் நீங்கள் உங்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, பார்த்துக்கோங்க. கேள்வி நம்பர் 1, நீங்கள் ஏதேனும் இலக்கு நிர்ணயித்திருக்கிறீர்களா? 2, அந்த இலக்கு உங்கள் மனதில் இருக்கிறதா அல்லது அதை எழுதி வைத்திருக்கிறீர்களா? மூன்றாவது கேள்வி, அதை எப்படி அடைவது என்பது குறித்து திட்டம் போட்டு வைத்திருக்கிறீர்களா? இதுதான் அந்த 3 கேள்வி. அவர்கள் கூறிய பதில்களை ஆராய்ந்ததில் தெரிய வந்த விஷயம், மொத்த மாணவர்களில் 84% நபர்களுக்கு எந்த குறிப்பான இலக்கும் இல்லை. 13% இலக்கு இருந்தது, ஆனால் அது தாளில் எழுதப்பட்டதாக இல்லை. 3% மாணவர் மட்டும் தெளிவான இலக்குகள் மற்றும் அவற்றை அடைய உதவிடும் திட்டங்களை எழுதி வைத்திருந்தார்கள்.
உலகின் சிறந்த பல்கலைக்கழகங்களுள் ஒன்றான ஹார்வர்ட் பல்கலையில் படிக்க சீட் கிடைப்பது மிக அரிதான MBA seat பெற்று சேர்ந்திருந்த மாணவர்களே இப்படிதான் இருந்திருக்கிறார்கள் என்று தெரிவிப்பதற்காக இதை நான் குறிப்பிடவில்லை. விஷயம் இதற்கு மேல்தான் இருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1979 சேர்ந்தவர்கள் படிப்பு முடித்து பல்கலையை விட்டு வெளியேறிவிட்டார்கள். சிலர் மிக நல்ல வேலைகளில் சேர்ந்தார்கள். வேறு சிலர் தொழில் வியாபாரம் தொடங்கினார்கள். என்னென்னவோ செய்தார்கள். 1989 அதாவது அவர்கள் படிக்கச் சேர்ந்து இலக்கு குறித்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி 10 ஆண்டுகள் கழித்து அவர்கள் அனைவரையும் தொடர்பு கொண்டு ஒரு கேள்வி கேட்டார்கள். உங்கள் ஆண்டு வருமானம் என்ன என்பதுதான் அந்த கேள்வி. வந்த பதில்களை பகுத்து பார்த்தார்கள். சிலர் மிக மிக அதிகமாக சம்பாதித்து கொண்டிருக்க, வேறு சிலர் நல்ல வருமானம் என்றாலும் ஓரளவு என்று சொல்லிக்கொள்கிற மாதிரிதான் இருந்தது. அடுத்து அவர்கள் இப்போது சொன்ன தொகைகளையும் அதே நபர்கள் முன்னர் இலக்குகள் குறித்து சொன்ன பதில்களையும் ஒப்பிட்டு பார்த்தார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. இலக்கு ஏதும் இல்லாமல் இருந்த 84% காட்டிலும் மனதில் இலக்குடன் இருந்த 13% 2 மடங்கு சம்பாதித்து கொண்டிருந்தார்கள். ஆம், இலக்கு வைத்திருந்தவர்களுக்கும் இலக்கு வைக்காதவர்களுக்கும் இடையே 200% வேறுபாடு. அடுத்து இலக்கு எழுதி வைத்திருந்து அதை அடைய திட்டமும் யோசித்து எழுதி வைத்திருந்தவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்த தொகையை கணக்கிட்டால் அது கொடுத்தது பேரதிர்ச்சி. அப்படி எழுதி வைத்திருந்தவர்கள் வெறும் 3% தானே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவர்கள் மட்டும் சம்பாதித்து கொண்டிருந்த தொகை மீதம் 97% நபர்களும் சம்பாதித்து கொண்டிருந்ததை விட 10 மடங்கு அதிகமாகும். 97 பேரின் மொத்த வருமானம் $1 கோடி என்றால் இந்த 3 பேரின் வருமானம் மட்டும் 10 கோடி என்பது போல்.
இதுதான் அந்த இலக்கின் மகிமை. அதை எழுதி வச்சிருந்து அது ஒரு திட்டமிட்டு பண்ணியிருந்தால் அதனுடைய மகிமை இப்படி தான் வெளிப்படும். தெளிவாக கவனமாக கேளுங்க. இதுதான் தெளிவாக எழுதி வைத்து கொள்ளப்படும் இலக்கின் மகிமை. அது சரி, நீங்கள் இலக்கு வைத்திருக்கிறீர்களா? அதை எழுதி வைத்திருக்கிறீர்களா? அதை அடையும் திட்டம் பேப்பரில் இருக்கிறதா? வருமானத்தை அதிகரிக்க வேண்டும், செலவை கட்டுப்படுத்தி சேமிக்க வேண்டும், பெரிய ஆளாக வேண்டும் என்கிற ஆசை இல்லாதவர்கள் இந்த உலகில் மிகவும் குறைவு. ஆனால் ஆசைகள் மட்டும் போதாது. உங்கள் ஆசையை இலக்காக ஆக்குவது எப்படி? இது ஒரு முக்கியமான வேலை, கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனாலும் நான் எளிமையாக சொல்கிறேன். முதலில் அவற்றை பட்டியலிடுங்கள். அதற்காக ஒரு 40 பக்க நோட்புக் வாங்குங்கள். அதில் 5 பக்கங்கள் தள்ளி 6வது பக்கத்தில் உங்கள் விருப்பங்கள் அனைத்தையும் ஒன்றன் கீழ் ஒன்றாக எழுதுங்கள். அதில் முதலாவது வீடு கட்ட வேண்டும் அல்லது பிளாட் வாங்க வேண்டும். இரண்டாவது பிள்ளையை நல்ல பள்ளி கல்லூரியில் சேர்க்க வேண்டும். மூன்றாவது திருமணம் செய்ய வேண்டும். நான்காவது கடனை அடைக்க வேண்டும். ஐந்தாவது வெளிநாட்டு சுற்றுலா போக வேண்டும், தீர்த்த யாத்திரை போக வேண்டும். ஆறாவது மேல் படிப்பு படிக்க வேண்டும் என்று அது எதுவாகவும் இருக்கட்டும், ஆனால் அவை பணம் தேவைப்படுபவையாக இருக்க வேண்டும். பின்பு பட்டியலில் இருப்பதில் முக்கியமானதை டிக் மார்க் போட்டு தேர்வு செய்யுங்கள். அது ஒன்றாகவோ சிலவாகவோ ஏன் பலவாகவோ கூட இருக்கட்டும். ஆனால் உங்களுக்கு முக்கியமானதாக அவசியம் நீங்கள் அடைய நினைப்பதாக இருப்பவற்றை மட்டும் டிக் மார்க் செய்து பின்பு அவற்றை மட்டும் அடுத்த பக்கத்தில் எழுதுங்கள். அடுத்து ஒவ்வொரு விருப்பமாக எடுத்து அவற்றை இலக்குகளின் இலக்கணப்படி விவரமாக மீண்டும் மற்றொரு பக்கத்தில் எழுதுங்கள். அது என்ன இலக்கின் இலக்கணம் என்று கேட்கிறீர்களா?
ஒரு வலுவான இலக்கு என்றால் அதற்கு 5 அம்சங்கள் இருக்க வேண்டும். 1. குறிப்பானதாக. 2. அளக்கக்கூடியதாக. 3. சாத்தியமானதாக. 4. தொடர்புடையதாக. 5. கால அளவு உள்ளதாக. இப்படி எழுதப்பட்டிருக்க வேண்டும். இதை ஆங்கிலத்தில் இவற்றை சொல்வதென்றால் specific, measurable, attainable, related and time bound என்றும் பட்டியலிடலாம். இலக்கின் இலக்கணத்தை நினைவு வைத்துக்கொள்ள அந்த ஆங்கில சொற்களின் முதல் எழுத்துக்களை மட்டும் எடுத்துச் சேர்த்தால் வேறு ஒரு அர்த்தம் உள்ள ஒரு சொல் வரும். அது ஸ்மார்ட் என்பதாகும். ஒரு இலக்கு என்றால் அது ஸ்மார்ட்டாக இருக்கும்படி சிந்தித்து எழுதி கொள்ள வேண்டும். ஒரு விருப்பத்தை மட்டும் எடுத்துக்காட்டுக்காக ஸ்மார்ட்டாக உருவாக்கி பார்ப்போம். விருப்பம் 1, சொந்த பிளாட் வாங்க வேண்டும். இது குறிப்பானதா அப்படின்னு அந்த முதல் இலக்கணப்படி பார்ப்போம். குடியிருக்க ஓர் இடம் என்பதை விட பிளாட் என்பது குறிப்பானது தான். ஆனால் எந்த ஊரில், எந்த இடத்தில், எவ்வளவு சதுர அடியில் என்ற தகவல்கள் இல்லையே. தென் சென்னையில் ஒரு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனு அருகில் 600 சதுர அடியில் 2 பெட்ரூம் பிளாட், கார் பார்க்குடன் ஒரு புதிய பிளாட் என்பது குறிப்பானதாக இருக்கிறதா? சரி, அடுத்து அளவிடக்கூடியதா? ஆம், இரண்டாவதாக எழுதியது அளக்கக்கூடியதுதான். இலக்கை அடைந்திருக்கிறோமா என்று சரிபார்க்க வேண்டுமென்றால் இலக்கில் இருப்பது போல வாங்கிவிட்டோமா என்று சரிபார்க்கலாமே. அதுதான் மெஷரபுள் என்ற அளக்கக்கூடியதாக இருப்பதன் அர்த்தம். சரி, அடுத்து அடையக்கூடியது தானா அப்படிங்கிறதுக்கு, அதாவது சாத்தியமானதா அப்படிங்கிற அந்த இதுக்கு, இப்படிப்பட்ட இலக்கை எடுத்துக்கொண்டவரின் வருமானம், அவருக்கு இருக்கும் கடன்கள், செலவுகள் போன்றவற்றை பொறுத்து இது அடையக்கூடியதாக இருக்கலாம்.
அவர் மாத வருமானமே 10,000 ரூபாய்தான் என்றால் இப்படி ஒரு பிளாட் வாங்க அவருக்கு 80 லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது என்றால் அவருக்கு அது அடையக்கூடியதாக இல்லாமல் போகலாம். அதனால் எடுத்துக்கொள்கிற இலக்கு இழுத்து பிடித்தாவது சாத்தியப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். நான்காவது, தொடர்புடையதில்தான் இலக்கு இருக்க வேண்டும். குடியிருக்க வீடு என்பது தொடர்புடையதுதான், சரிதானே? ஐந்தாவதாக, கால அளவு உள்ளதாக, டைம் பவுண்ட் ஆக இருக்க வேண்டும். எப்போதைக்குள் வாங்க வேண்டும் என்று முடிவு செய்து எழுதி கொள்ளாவிட்டால் அந்த இலக்கை அடைய உந்துதல் இருக்காது. இதையே அவர் இன்னும் 3 ஆண்டுகளுக்குள் அல்லது 5 ஆண்டுகளுக்குள் என்பது போல ஒரு கால அளவு நிர்ணயித்து கொண்டால் சேமிக்க மற்றும் செலவுகளை தவிர்க்க ஒரு வேகம் வரும். இதுதான் இந்த 5 இலக்கின் இலக்கணம் அப்படிங்கக்கூடிய அடிப்படை அந்த வரிசை இருக்கக்கூடியது. இது ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டது. அதாவது நீங்கள் எந்த ஒரு இலக்கு நிர்ணயித்தாலும் இந்த 5 இலக்கணமும் சாத்தியக்கூறும் அதில் உள்ளதா அப்படிங்கிறத நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டும். அதற்கு இதில் குறிப்பிட்டவாறு ஒரு பேப்பரோ ஒரு நோட் புக்கோ போட்டு நீங்கள் அதில் எழுதி திட்டமிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சாத்தியப்படுமா படாதா அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்படி இதை செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த இலக்கை அடைய உங்களுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன், இந்த வீடியோவை, இந்த பதிவை தயவுசெய்து பள்ளி பருவ மாணவ மாணவியர்களுக்கும் சரி, கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும் சரி, முடிந்த அளவுக்கு இப்போதாவது பகிர்ந்து விடுங்கள். அவர்களுடைய வாழ்க்கை மேலும் சிறக்க உறுதுணையாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. 18வது சாப்டர், எதையும் பிளான் பண்ணி செய்யணும். இதை அடுத்த பதிவில் நாளை பார்க்கலாம்.